ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ரெசிபி மதுரை தண்ணி சட்னிங்க. நல்லா பஞ்சு போல் இட்லிக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் மதுரை தண்ணி சட்னி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். கூட இன்னும் ரெண்டு இட்லி சாப்பிட்லாமா அப்படின்னு தாங்க தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் வந்து மதுரைக்கு போயிருக்கும்போது ஒரு கையேந்தி பவனில் இதை நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்ட ரெசிபி தான் இது. இப்போ அதை உங்களோட நானும் ஷேர் பண்ணியிருக்கேங்க. அது செய்முறை பார்க்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு பூண்டு பல். மிளகாய் வந்து நல்லா காரமாக இருக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்ம காரம் சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு காரம் மிளகாய் சேர்த்துக்குங்க. பத்து சின்ன வெங்காயம் ஆயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ அதை வதக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான். மறுபடியும் கொஞ்சம் சூடு காட்டலாம் அப்படின்றதுக்காக வாணலில் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உடச்ச கடலையும் சேர்த்துக்கலாங்க. பொட்டு கடலையும் சொல்லுவோம்ல, அது ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது ரெண்டையுமே கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம், ரொம்ப வறுக்கணும்னு இல்லை. ஆனால் வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு போடுங்க. ஏற்கனவே இது நான் வறுத்தேன் அப்படின்றதுனால லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிங்க. இந்த புளி டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிக்காது அப்படின்றவங்க நீங்கள் சேர்க்க வேண்டாம். புளி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஒரு சிலருக்கு புளி வந்து வேண்டாம்னு சொல்லுவாங்க, அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு தண்ணி வந்து நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு அளவு தான் தண்ணி, அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. இந்த இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இது கூட கூட இன்னும் ஒரு டம்ளர் கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து அதிகமாக இருக்கணும். காரம் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் தண்ணி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஆயில் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து, காய்ஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் தாளித்து ஊற்றிடலாங்க. சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. தேங்காய் இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சட்னி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். யாருமே பிடிக்கல நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்கங்க. தேங்காய் சட்னி சாப்பிட்ற அதே ஃபீல் தான் இருக்கும். உங்கள்கிட்ட வேர்க்கடலை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வெறும் பொட்டுக்கடலையில் மட்டும் கூட இந்த மதுரை தண்ணி சட்னி அரைக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையில் அரைக்கும் போதுமே சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இட்லி வந்து வெந்துடுச்சு. நல்லா சாஃப்டான பஞ்சு போல் இருக்குதுங்க இட்லி. இப்போ இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடவே மெதுவடை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை விட வேறு என்ன வேணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ டேஸ்டியான ஒரு மதுரை தண்ணி சட்னி ரெடிங்க. இது தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம்.
இப்போ சூப்பரான ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துக்குது. நான் அங்கேயே ட்ரை பண்ணிட்டு தான் இதை வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ மதுரையில் வந்து நாங்கள் சாப்பிடும் போதே நீங்கள் இதில் என்னென்ன பொருள்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்றதையும் அந்த கடையில் நான் கேட்டிருந்தேங்க. அவங்க வந்து இந்தந்த பொருள் இதெல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றத அவங்க என்கிட்ட எல்லாமே சொல்லியிருந்தாங்க. இப்போ வேறு ஏதாவது சேர்ப்பாங்களா அப்படின்றதும் எனக்கு தெரியல. அவங்க சொன்னதை வச்சு நான் இதை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் வந்து ரெண்டு மூணு தடவை இந்த சட்னி ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்றதுக்காக இதை நான் போட்டிருக்கேன். மதுரை தண்ணி சட்னி ஆயிரம் வீடியோ இருக்குங்க. இது ஆயிரத்தி ஒன்றாவது வீடியோ. இப்போ என்னோடய ஸ்டைலில் மதுரை தண்ணி சட்னி செய்முறை காட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.